தரங்கம்பாடி அருகே மாணிக்கப்பங்கு மீனவ கிராமத்தில் பல ஆண்டுகளாக சேதமடைந்து காணப்படும் சாலையை புதிய சாலை அமைத்து தர வேண்டி ஓட்டுநர் சங்கம் சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே மாணிக்கப்பங்கு ஊராட்சியில் சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட சிமெண்ட் சாலை தற்போது முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. மேலும் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் அவ்வப்போது விபத்துகள் நேரிடுவதாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் ஓட்டுநர்கள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே புதிய தார் சாலை அமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதியைச் சேர்ந்த வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் நல சங்கத்தினர் சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனு அளிக்கப்பட்டது. மேலும் பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என தெரிவித்துள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் மனு அளித்தனர். தொடர்ந்து மனுவினை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.